ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய மத்தியான சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார், துவையல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து சைவம்தான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து சைவ சாப்பாடே செஞ்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து சைவ சாப்பாடு செஞ்சாலே இறங்கவே இறங்காது, அப்படியே இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுத்த சைவம், ஒரு முட்டை கூட கிடையாது, அப்படியே வச்சாச்சு. நாளைக்கு இன்ஷால்லா வந்து நம்ம என்ன சாப்பாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாப்பாடு எப்பயுமே வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வந்து சைவமா அசைவமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு அது என்ன ரவா பாயாசம் மாதிரி என்னுடைய சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு. நல்ல கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. தூங்கி எந்திரிக்கவுமே கொண்டுட்டு வந்து தந்தா செம்ம சூப்பராக சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை இதோட முடிப்போம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.